உடம்பு சரியில்லை, நமக்கு ஏதாவது ஒரு நோய் பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்ன உடனே நாம் முதல்ல யோசிக்கிறது வந்து ஏதாவது மருந்துகள் சாப்பிடணும் அப்படிங்கிறது. காரணம், எந்த நோயாக இருந்தாலுமே மருந்துகள் மூலமாகத்தான் அதை குணமாக்கி கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு ஆழமான நம்பிக்கையில் நாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலாக இப்போ நாம் இன்றைக்கி பேச போகிற இந்த அக்யூபங்க்சர் அப்படிங்கிற இந்த சிஸ்டத்தோட கான்செப்ட் என்னென்னா, நம் உடம்புக்கு உள்ளே ஏற்படக்கூடிய நோய்களுக்கு மருந்துகள் தேவையில்லை, அதற்கான நிவாரணமும் நம் உடம்புக்கு உள்ளேயே இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த மருத்துவ முறையினுடைய ஒரு அடிப்படை தத்துவம். பட் இது வந்து நம்ம மக்கள்கிட்ட சொல்லும்போது நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கலாம். காரணம், எவ்வளோ மருந்துகள் சாப்பிட்றோம், எவ்வளோ பரிசோதனைகள் செய்கிறோம், இன்னும் சொல்ல போனீங்கன்னா பல நிலைகளில் நோய்க்கான காரணத்தை கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் எந்த நோயாக இருந்தாலும் மருந்தே இல்லாமல் அதை எப்படி குணப்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு அடிப்படையான சந்தேகம் எல்லாருக்கும் ஏற்படுறது இயல்பு. அக்யூபங்க்சர் மருத்துவம் வந்து நோய் குறிகளுக்கான சிகிச்சை அல்ல. நோய் ஏற்படுவதை எதனால் அப்படிங்கிறத துல்லியமாக கண்டுபிடித்து அந்த காரணத்தை சரி செய்யக்கூடிய ஒரு நுட்பம். அக்யூபங்க்சரை பற்றி நான் அடிக்கடி சொல்கிற விஷயம் என்னென்னா, it's a technique to balance the vital energy of our body. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிர் சக்தியை சமப்படுத்தக்கூடிய ஒரு நுட்பம் தான் அக்யூபங்க்சர். இப்போது எலக்ட்ரிக் எனர்ஜியில் வந்து லோ வோல்டேஜ் ஹை வோல்டேஜ் இருக்கும்போது எலக்ட்ரிக்கல் கேட்ஜெட்ஸை நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி நம் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிர் சக்தி சமநிலை தவறும் போது உடல் உறுப்புகள் பாதிக்கும். ஸோ அந்த சக்தி ஓட்டத்தை சரி செய்யும் போது உறுப்புகள் சீராக இயங்கும். உறுப்புகள் எல்லாம் சீராக இயங்கினா அதுதான் ஆரோக்கியம். ஸோ இதுதான் இந்த சிகிச்சை முறையில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு அடிப்படை தத்துவம். விபத்து போன்ற நிலைகள் தவிர அக்யூபங்க்சரில் வந்து லிமிடேஷன் ஒன்று இருக்கும் இல்லையா? எந்த ஒரு சிஸ்டமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு லிமிடேஷன் இருக்கும். சரி, அக்குபங்க்சரை பொறுத்த வரைக்கும் accidents and injuries are the limitation. ஒரு விபத்து, ஒரு எலும்பு முறிவு ஏற்படுது, ஒரு பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் கொடுக்கணும், ஒரு சர்ஜரி தான் தீர்வு அப்படிங்கிற நிலைகள் தவிர உடலுக்குள் ஏற்படக்கூடிய நோய் எதுவாக இருந்தாலும் அக்யூபங்க்சர் மூலமாக நாம் குணப்படுத்த முடியும்.